ஒருத்தங்க சொல்லுவாங்க, சும்மா சும்மா ஒரு கிண்டலாக என்ன சொல்லுவாங்கன்னா, பரவாயில்ல அண்ணாச்சி பாடு ஜாலி, ரெண்டு பிள்ளையும் கட்டி கொடுத்துட்டாரு, இனிமேல் அவருக்கு எந்த கவலையும் கிடையாது என்ன அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. என்ன என்னையும் பண்ணல, பிள்ளைகளை கட்டி கொடுத்து வயசானவங்க கொஞ்சம் வயசு வந்தவங்க பார்த்து யாரையும் இது மாதிரி சொல்லாதுங்க. காரணம் என்னென்னா இருக்குது, நம்ம குழந்தையா இருந்து வாலிப வயசை தாண்டி ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அது வரைக்கும் நாம் தெரிந்தும் தெரியாமலும் என்ன தவறுகள் நடந்தாலும் அந்த தவறு நமக்கு ஆண்டவர் கொடுப்பார். என்ன எவ்வளோ பெரிய தண்டனைனாலும் நமக்கு கொடுப்பார். அதே மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் பிறந்து குழந்தைய வந்து அது படிக்க வச்சு வேலை செஞ்சு ஒரு இடத்த திருமணம் முடித்து அனுப்பும்போது அது பிறகு தான் நம்ம வாழ்க்கையே இருக்குது. என்ன அந்த பிள்ளை நாம் என்ன தவறு செய்தாலும் அந்த தவறுகள் அதுக்குள்ளே தண்டனை நமக்கு கிடையாது. சின்ன வயசில் செய்கிற தண்டனை தான் நமக்கு கொடுப்பாங்க. நம்ம பிள்ளைகள் பெருசானோடனே ஒரு வீட்டுக்கு அனுப்பின பிறகு பிள்ளைகள் கல்யாணம் முடிச்ச பிறகு நாம் என்ன தவறு பண்ணாலும் அந்த தண்டனை நமக்கு கிடையாது பிள்ளைகளுக்கு. காரணம் என்னென்னா, கடவுள் நினைப்பார், இவன் என்ன தண்டனை கொடுத்தாலும் இவன் தாங்கிக்கிடுவான், எவ்வளோ துன்பத்தை கொடுத்தாலும் தாங்கிக்கிடுவான், ஒரு எருவு மாட்டு மேலே மழை பெஞ்ச மேலே கம்முன்னு இருப்பான், அதனால் இவனுக்கு கொடுக்கக்கூடாது, இனிமேல் இவன் திருந்த மாட்டான், இவன் யார் மேலே பாசம் அன்பு நிறையா வச்சுருக்கானோ அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவார் கடவுளை? இப்போ பிள்ளைகளுக்கு தண்டனை கொடுப்பார். அந்த நம்ம பாசமாக இருக்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆகும்போது நமக்கு என்ன ஆகும்? மனசு ரொம்ப நம்மளுக்கு கிடைக்க தண்டனை விட அது பெருசாக தெரியும் நமக்கு. நான் அதுக்கு என்ன பண்ண ஒரே காரணம், பிள்ளைகள் பெருசான உடனே, பிள்ளைகள் வளர்ந்த உடனே, பிறந்த உடனே நாம் சில ஒழுக்க வழக்கம், இனிமேல் தான் வாழ்க்கையே இருக்குது. சில ஒழுக்க வழக்கங்கள், நாணயம், சொல்லு சுத்தம், தேவையில்லாமல் பொய், நம்பிக்கை துரோகம், ரோட்டில் போகும்போது அடாச்சி இவனா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்காம மனச்சாட்சியுடையா எதுக்கு இருக்க மனிதர்களை மதித்து, கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளை மதித்து, பெரியவர்களை மதித்து ஒரு ஒழுக்கமுள்ள வாழ்க்கை வாழணும். என்ன வாழ்ந்தால் தான் நம்ம பிள்ளைகள் நமக்கு நம்மளுடைய சொத்து மட்டும் பிள்ளைகளுக்கு சேராது, நம்ம செய்த பாவங்களும் பிள்ளைகளுக்கு சேரும். அதனால் யாரையும் பார்த்து ஏன்னா இவருக்குன்னு சொல்லாதீங்க. இனிமேல் தான் வாழ்க்கையே இருக்குது. நெருப்பு மேல் வாழ்க்கை, ஒவ்வொரு ஸ்டெப்பும் தனியாக இருக்கணும், நம்ம கவனமாக இருக்கணும். யாருங்க மேலும் கோவப்படக்கூடாது, யாரும் திட்டக்கூடாது, யார் சாபத்தையும் வாங்கக்கூடாது, யார் வயிற்றுச்சலும் கொட்டக்கூடாது. முக்கியமாக பெண்களை மதிக்கணும், என்ன பெரியவர்களை மதிக்கணும். இதை இந்த மாதிரிலாம் கிடைச்சா தான் நம்ம பிள்ளை வாழ்க்கை என்றைக்கும் மேம்படும். என்ன இந்த வாழ்க்கை சொல்கிறது வந்து யாருக்கும் உபதேசம் கிடையாது, எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன். அந்த வாழ்க்கையை தான் கடவுள் சத்தியமாக ஒரு 70% வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இனிமேலும் இறைவன் எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்து, என்னுடைய ஒழுக்க வழக்கங்கள் நல்லா கொடுத்து, என் பிள்ளைகள் அனைவரும், என்னை சித்தப்பா பெரியப்பா தாத்தா மாமா என் கூடுகின்ற பிள்ளைகள் அனைவரும் நான் செய்கிற நல்ல நடத்தைகளாலும் என்னுடைய ஒழுக்கத்தினாலும் பிள்ளைகள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் இறைவனை மீண்டும் கடவுளை காலடியில் விழுந்து என்னுடைய மன்றாட்டை மண்டியிட்டு வேண்டிக் கொள்கிறேன். என்ன என் பிள்ளைகள் அனைவரும், நான் என் சித்தப்பா, பெரியப்பா, அப்பா, தாத்தா, பாட்டி, மாமா என்று அழைக்கிற எல்லா பிள்ளைகளும் பல ஆண்டு காலம் மஞ்சள் குங்குமத்தோட திரும்ப திரும்ப தான் சொல்கிறேன். என்ன எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைகள் அனைவரும் நல்லா இருக்கணும். என்ன இது ஒன்று தான் என்னுடைய வேண்டுதல். என்னுடைய வேண்டுதலை ஆண்டவர் கேட்பாருன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் நான் நம்புகிறேன். கடவுளுக்கு நன்றி. மரியே வாழ்க.